எனது பெயர் சின்னையா சந்திரமௌலிசன். எனக்கு டாக்டர் அருச்சுனா ஒரு குரல் பதிவு அனுப்பியிருக்கிறார். இருபத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரித்தானிய நேரம் காலை மூன்று முப்பத்தி மூன்றிற்கு அந்த குரல் பதிவும் அதற்காக நான் கொடுத்த பதிலும் தொடர்ந்து வருகின்றது.
அண்ணா, குட் மார்னிங். உங்களோட மெசேஜ் பார்த்து நான் எல்லா வாய்ஸிலும் பார்க்க டைம் இருக்கையில் முக்கியமானதில் பார்த்து நான் நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தினதுக்கு நன்றி. நான் திருப்பி உங்களோட ஆறுதலாக ஒரு நாளைக்குன்னா வடிவாக கதைக்கிறேன். Thank you so much.
Doctor Aruchchunaa, நீங்கள் இந்த குரல் பதிவை எல்லாருக்கும் கொமனாக அனுப்புகிறீங்களோ எனக்கு அனுப்புகிறீங்களோன்னு சரியாக தெரியல. நீங்கள் என்ன எந்த பேரை சொல்லி நீங்கள் மெசேஜ் விட்டீங்கள் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்ளுவேன். தயவு செய்து நீங்கள் அண்ணாண்டு சொன்னீங்கள் என்றாலும் சரி, கிழவான்னு சொன்னாலும் சரி, சந்திரமௌலிசன் என்ற பேரை குறித்து சந்திரமௌலிசனுக்கு மெசேஜ் விட்டதாக நீங்கள் விட்டீங்கள் என்றால் நான் எல்லாத்தையும் நிறுத்தி உங்களுடன் நேரடியாக பேசுவதற்காக காத்திருப்பேன். Aruchchunaa, டாக்டர் Aruchchunaa, ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்கிறேன். தலைவர் இருக்கிறார், தலைவர் பிரபாகரன் இருக்கிறார், பொட்டு அம்பான் இருக்கிறார், துவாரகா இருக்கிறார். அவைகளை போலி என்று நாங்கள் ஒன்றும் சொல்ல இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே தலைவர் இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். நான் சின்னையா சந்திரமௌலிசன். நீங்கள் சொன்ன நீங்கள் பிரதனியால தலைவர் சாகையில் என்று செத்து போனார் என்றோடனே அவங்க புக்க தந்தவங்களென்றும் சாகையில் என்று சொன்னோடனே நீங்கள் வெடி கொளுத்தின வேண்டும். அப்படியான உங்களோட வசனங்களை நம்பித்தான் நான் உங்களுக்கு வேலை செய்தேன். நீங்கள் இப்போ துரோகத்தனமா தலைவர் இருக்கிறார் துவாரகா இருக்கிறார் என்று நான் சொன்னது பொய் என்று கதைக்க பார்க்குறீங்க. என்ன நீங்கள் சுமந்திரன் ஆக்கள், சுமந்திரன் சதிகாரன் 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 Bala Vikineswaran நஞ்சு வலையில விழுந்து வீண உங்களுடைய முயற்சிகளை அழிக்கப் போகின்றீர்கள், உங்களுடைய கௌரவத்தை அழிக்கப் போகின்றீர்கள். நான் இது தொடர்பாக வெளிப்படையாக ஒரு வானொலி பேட்டி கொடுக்க போகின்றேன். இது தொடர்பாக எனக்கு உடனடியாக நீங்கள் பதில் தரவில்லை என்றால் வானொலி பேட்டி கொடுக்கப்படும். உங்களை பற்றி நான் நெகட்டிவாக பேசித்தான் ஆவேன்.